இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: இயேசுவின் சீடத்துவ வாழ்வு. மார்க்கு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி நான்கு முதல் நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர் ஒன்று வரை. இதன் விளக்கம் அறிவோம். கிறிஸ்தவ வாழ்க்கையை முனைப்புடன் வாழ விரும்பும் மக்கள் பெரும் துன்பங்களை ஏற்றுதான் ஆக வேண்டும் என்கிற ஒரு உண்மை இயேசு இங்கே முன்வைக்கிறார். வேத கலாபனை என்கிற சூழலில் பல கிறிஸ்தவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள தங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை விட்டு கொடுத்த விபரீத நிலை இங்கே விமர்சனம் பெறுகிறது. இன்றைய சுகபோக சூழலில் கிறிஸ்தவ மதிப்பீடுகள் மறக்கப்படும் நிலையிலேயே இது சுட்டிக்காட்டுகிறது. என் பொருட்டும் நற்செய்தி பொருட்டும் என குறிப்பிட்டிருப்பது இயேசுக்கு பிறகு அவரை தொடர்ந்து அவருடைய சவால்களை மக்கள் எடுத்து கூறுவது. இயேசுவை பின்பற்றுபவர்கள் தங்கள் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்கிற வார்த்தைகளில் உள்ள உருவகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் சிலுவை பயணமும் அவருடைய சிலுவை மரணமும் தொடக்க கால கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு பெரும் இடரலாக இருந்த ஒரு சூழலில் இத்தகைய வார்த்தைகள் ஒரு பெரும் சவாலாகவே அமைந்திருக்க வேண்டும். அந்த சிலுவை குறிக்கும் துன்பங்கள் வெளியரங்கமான சாவில் முடிந்தாலும் அவற்றின் இலக்கு மக்களுக்கு இயேசுவின் மகிமையான வாழ்வில் பங்களிப்பதே. விபசார தலைமுறை என்ற குறிப்பு பழைய ஏற்பாட்டு இஸ்ரேல் மக்கள் தங்கள் இறைவனை புறக்கணித்து வேற்று மக்களின் தெய்வ சிலைகள் மீது ஆசை கொண்ட ஓர் அவல நிலை பற்றியது. தொடக்க கால கிறிஸ்தவ மக்கள் பல இயேசுவை அவருடைய சிலுவை மரணத்தையும் புறக்கணித்து தங்கள் சுக போகத்தை மட்டுமே இலக்காக கொண்டு வாழ்ந்ததும் ஒரு விபசாரமே என்கிற பாணியில் இயேசுவின் அறிவுரை அமைந்துள்ளது. கிறிஸ்தவர்கள் துன்பங்களை ஏற்று வாழ்ந்தால் விரைவில் இயேசுவின் மகிமைமிக்க இரண்டாம் வருகையை அனுபவித்து அவருடைய வெற்றியில் பங்கு கொள்வர் என்கிற ஆறுதலும் இங்கே அளிக்கப்படுகிறது.
அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் சீடராக வாழ விரும்புகிறவர் எதை விட்டுவிட வேண்டும், எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இயேசு தெளிவாக கூறுகின்றார். தன்னலத்தை விட்டுவிட வேண்டும். நான் என்ற அகந்தையோடு செயல்படுவதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தன் சிலுவையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளுக்காக வாழும்போது, கடவுளது விருப்பப்படி வாழும்போது, பொது நலனுக்காக வாழும்போது அவமானங்கள் ஏற்படுவதுண்டு, சிலுவை துன்பம் ஏற்படுகின்றது. அதை உள்ளன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஏற்று வாழும்போது இயேசுவை பின்தொடர எளிதாக இருக்கும். நமது வாழ்வு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? பல நேரங்களில் சிறந்த வேலை வேண்டும், அதிகம் சம்பாதிக்க வேண்டும், ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும், பலவிதமான வசதிகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் செயல்படுகிறோம். ஆனால் இந்த வாழ்வை வைத்து பலரும் பயன்பெற வேண்டும், உறவை கட்டி எழுப்ப நல்ல மதிப்பீடுகளை விதைப்பதை நாம் விரும்புகின்றோமா? துன்பத்தை பொதுவாக கடவுளின் சாபமாக மக்கள் பார்த்தார்கள். நாம் வெறுப்பாக பார்க்கிறோம். இயேசு துன்பத்தை அர்த்தமுள்ளதாக்க முடியும், துன்பத்தின் வழியாக மாட்சிமை அடைய முடியும் என்று வலியுறுத்தி கூறுகிறார். நாம் வாழும் இந்நாட்களில் பாவத்தை பற்றி வெட்க உணர்வு குறைந்து வருகிறது. லஞ்சம், ஊழல், ஒழுக்கவியல் தவறுகள் இவற்றை செய்வோ வெட்க உணர்வு இல்லாது வாழ்கிறார்கள். ஆலயம் வருவதற்கும் இறை வார்த்தை கேட்பதற்கும் வார்த்தையின்படி வாழ்வதற்கும் வெட்கப்படுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் வாழ முடியுமா என்று கேட்கின்றன. ஆனால் இயேசு இவர்களை பற்றி இறுதி நாளில் வெட்கப்படுவார். நமது கவலை எல்லாம் இயேசு நம்மை பற்றி வெட்கப்படாதவாறு நமது சொற்களையும் செயலையும் வாழ்வையும் அமைத்துக் கொள்வோம். நாம் வாழும் குறுகிய காலத்தில் நான்கு பேருக்கு நல்லது செய்து மனமகிழ்வோடு வாழ்வோம். அது இறைவனை பெருமைப்படுத்தும் வாழ்வு. அத்தகையோரை இறைவன் பெருமைப்படுத்துகின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடத்தில் உள்ள சுயநலத்தை வேரோடு மாற்ற முயற்சி செய்கின்றேனா? இறை விருப்பத்தின்படி வாழும்போது ஏற்படும் சிலுவையை மனோவந்து ஏற்றுக்கொள்கின்றேனா? இறைவனை மகிமைப்படுத்தும் செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது சுயநலத்தை அகற்றி வாழவும், உமது விருப்பத்தின்படி வாழ்ந்து சிலுவைகளை மனவுவந்து ஏற்கவும், உம்மை மகிமைப்படுத்தப்படும் செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.